சகோதரர் ஆர். ஸ்டான்லியின் நாளொரு மேனியிலிருந்து இன்றைய தியானம். ஜூன் 10. பாடுகளே பாடசாலை. அறிவு புகட்டுங்கள், அமைதியடைவேன். என்ன தவறு இழைத்தேன் எடுத்து காட்டுங்கள். யோபு 6:24. எல்லாம் அமைதியாகவும் நாமும் அமெரிக்கையாகவும் இருக்கையில் நமது நாவை கட்டுப்படுத்துவது எளிது. அதற்கு சிறப்பான முயற்சி தேவையில்லை. ஆனால் நாம் கோபத்தால் சீறும் போதோ வேதனையால் துடிக்கும் போதோ பேசக்கூடாத வார்த்தைகளை பேசிவிடுகிறோம். துன்பத்தில் துவண்ட யோபுவின் வார்த்தைகளிலோ நிதானம் இருந்தது. அவன் ஏதேனும் தவறு செய்திருந்தாலும் திருத்திக் கொள்ள ஆயத்தமாயிருந்தான். நாம் பாடுபடுவதில் கடவுள் மகிழ்வது இல்லை. பொல்லாதவர்களாகிய நாமே நமது பிள்ளைகள் ஆரோக்கியமாகவும் ஆனந்தமாகவும் இருக்க வேண்டுமென விரும்பும் போது விண்தந்தை தமது பிள்ளைகளுக்காக அவ்விதம் விரும்புவது அதிகம் நிச்சயமல்லவா? ஆனாலும் பாடுகளே நம்மை திருத்தி கடவுளின் வழிகளை நமக்கு போதிப்பதற்கு நிகரற்ற சாதனமாயிருக்குமானால் அந்த பிரம்பை கையாடாமல் அவர் நம்மை கெடுப்பாரோ? திருப்பாடகன் தாவீதின் சாட்சியே தங்கள் தலைமுறைகளில் கடவுளோடு நெருங்கி வாழ்ந்த தீர்க்கர்கள், மூதாதையர் மற்றும் மக்கள் யாவரின் சாட்சியும் ஆகும். அவன் கடவுளை பார்த்து சொன்னது, எனக்கு துன்பம் விளைந்தது என் நன்மைக்காகவே, அதனால் உமது விதிமுறைகளை நான் கற்றுக்கொண்டேன். நீர் என்னை தண்டிக்கும் முன்பு நான் தவறு இழைத்தேன், ஆனால் இப்போது உமது வாக்கை கடைபிடிக்கிறேன். சங்கீதம் 119:71 மற்றும் 67. எதிர்காற்றுகள் நம்மீது வீசும் போது இவ்வித வார்த்தைகளை அவ்வளவு எளிதாக உடனே நமது உதடுகள் பேசிவிடா. ஆனால் கடந்த கால பாடுகளின் விளைவை நினைவுபடுத்தி பார்த்தால் நாம் கசப்பெண்ணம் கொள்ளாமல் பொறுமையினால் நிறைவோம். எபிரேய நிருபாக்கியோன் பொறித்து வைத்த பொன் எழுத்துக்கள் இதோ தண்டித்து திருத்தப்படுவது இப்போது மகிழ்ச்சிக்குரியதாயிராமல் துயரத்துக்குரியதாகவே தோன்றும். ஆனால் பின்னர் இவ்வாறு பயிற்சி பெற்றவர்கள் அமைதியையும் நேர்மையான வாழ்வையும் பயனாக பெறுவர். எபிரேயர் 12:11.
நீண்ட ஆண்டுகள் வகுப்பறையிலிருந்து முறையாக படிப்பதற்கும் கண்டிப்பான பயிற்சிக்கும் பதிலாக இந்நாட்களில் நமக்கு குறுகிய கால பாடத்திட்டங்களும் அஞ்சல் வழி கல்வியும் உண்டு. நேரத்தை சேமிக்கவும் வசதியை கூட்டவுமே இவ்வித மாற்றுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. ஆனால் கடவுளை பொறுத்தவரையில் அவர் அவசரப்படுகிறவரே அல்ல. காலங்கள் அவர் கரத்தில்தான். வாழ்க்கையின் முக்கிய பாடங்களை ஒரே நாளில் படித்துவிட முடியாது. பொறுமையும் தாக்குப்பிடித்தலும் இன்றியமையாதவை. பாடுகளே பாடசாலை. பிரசங்கிகளிலெல்லாம் சிறந்தவராய் கருதப்பட்ட ஜான் கிறிஸ்தோஸ்தம் சொன்னது, உங்கள் மனைவி உங்களுக்கு கடுப்பேற்றிக் கொண்டிருக்கலாம். உங்கள் பிள்ளைகளை குறித்த கவலை உங்களை வாட்டலாம். உங்கள் எதிரிகள் உங்களுக்கு வலைவீசிக் கொண்டிருக்கலாம். உங்கள் உடன் ஊழியர் உங்களுக்கு குழி பறிக்கலாம். நீங்கள் வறுமையில் வாடலாம். உங்களுக்கு நெருங்கியவரை இழக்கலாம். இவ்வித காயங்களுக்கெல்லாம் திருமறையை தவிர்த்து வேறு எங்கே உங்களுக்கு மருந்து கிடைக்கும்?